மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil மக்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும் கட்சியுடன் இணைந்து பயணிக்க தயார், எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு.
சுமந்திரன் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பில் மாத்திரமல்ல, ஐக்கிய தேசிய கட்சி உட்பட பல கட்சிகளின் கூட்டங்களிலும் அவர்களது அழைப்பின் பேரில் கலந்து கொண்டுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக செயற்பட்டு வரும் சுமந்திரன் இலங்கை தமிழரசு கட்சிக்குள் பிளவை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு காய் நகர்த்தல்களை முன்னெடுத்து வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். இதன்படி tamil மக்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு கட்சியுடனும் இணைந்து பயணிக்க தயார் என தெரிவித்துள்ளார். அத்துடன் அவ்வாறு அன்றி வேறு எவருடனும் இணைந்து பயணிக்க தயாரில்லை எனவும் அப்படி எந்த ஒரு வாக்குறுதியும் அளிக்கப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணியுடன் மாத்திரமல்ல, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ranil wickremesinghe இவ்வாறு எவர் முன் வருகின்ற பொழுதிலும் நாங்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம் எனவும் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
என்னை மலினப்படுத்த தமிழரசுக் கட்சியின் சிலர் மிகவும் நூதனமாக செயற்படுகின்றனர், எம் பி ஸ்ரீதரன் கவலை.
வேறு எந்த நபர்களை வைத்து என்னை மலினப்படுத்துகின்ற விடயங்களை எங்களுடைய கட்சியை சார்ந்த சிலர் மிகவும் நூதனமாக கைக்கொள்கின்றார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கடும் சீற்றத்துடன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய நிர்வாக தெரிவுக்கு எதிரான வழக்கு விவகாரம் கைமீறி போயுள்ளது. இது மிகவும் கவலைக்குரிய விடயம் என இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். இன்னும் எத்தனை பேர் இடையிட்டு மனுக்களை செருகுவார்கள், வழக்கு இன்னும் எவ்வளவு காலம் செல்லும் என்று கூற முடியாதுள்ளது. இதைவிடுத்து பல புதிய புதிய வழக்குகளும் நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சிலரை நீதிமன்றத்துக்கு அழைக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இவையெல்லாம் கட்சிக்கு ஆரோக்கியமான நல்ல சூழலை உருவாக்குமா என்று எமக்கு தென்படவில்லை. ஆகவே கட்சியின் நிலைமை தொடர்பில் மிகவும் மனக்கவலையுடன் இருக்கின்றோம். எங்களுடைய கட்சியை கொண்டு செல்வதில், கட்சியை நிமிர்த்திச் செல்வதில் சுயநலத்தோடு சேர்ந்த சூழ்ச்சிகரமான சில நபர்களுடைய செயற்பாடுகள் நேரடியாக என்னை தாக்காவிட்டாலும் மறைமுகமாக தாக்குகின்றன. வேறு நபர்களை வைத்து ஸ்ரீதரனை மலினப்படுத்துகின்ற விடயங்களை எங்களுடைய கட்சியை சார்ந்த சிலர் மிகவும் நூதனமாக கைக்கொள்கின்றார்கள் என்பதை நான் நேற்று முன்தினம் திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து அவதானிக்க முடிந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் எமது கட்சி சார்பில் மிகச்சிறந்த வேட்பாளரை களமிறக்குவோம், மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு.
நாங்கள் எமது கட்சியின் வேட்பாளரை அறிவிப்போம். கட்சியின் நிறைவேற்று சபையூடாக சிறந்த தீர்மானத்தை எடுப்போம். மிகவும் சிறந்த வேட்பாளரை களமிறக்குவோம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தனது மகன் நாமல் ராஜபக்ஷவிற்கு இன்னும் கால அவகாசம் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது சமகால அரசியல் விவகாரங்கள் குறித்து மஹிந்த ராஜபக்ஷ பேசியிருக்கின்றார். srilanka சுதந்திர கட்சியின் உள்ளக பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கூட்டணி அமைத்தால் அது எங்களுக்கு சவாலாக இருக்காது. எத்தனை கூட்டணிகள் அமைத்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எவ்வாறாயினும் ஜனாதிபதி வேட்பாளரை தமது கட்சி கண்டிப்பாக அறிவிக்கும். கட்சியின் முக்கிய உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி வேட்பாளர் குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும். கண்டிப்பாக ஒரு வேட்பாளரை கட்சி உறுப்பினர்கள் அறிவிப்பார்கள். நாங்கள் இன்னும் அவர்களை அழைக்கவில்லை. விரைவில் அழைத்து அவர்களுடன் பேசி முடிவெடுப்போம் என தெரிவித்தார். இதேவேளை srilanka பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டம் அக்கட்சியின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் நாளை நடைபெறவுள்ளது. srilanka பொதுஜன பெரமுனவின் ஆறு உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொள்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையிலேயே இந்த கூட்டம் நாளை நடைபெற உள்ளது. மேலும் இந்த ஆறு பேர் மீதும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
வாக்கு பிச்சைக்காக தென்னிலங்கை அரசியல்வாதிகள் வடக்கு நோக்கி படையெடுப்பு.
ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நிலையில் வாக்கு பிச்சைக்காக தென்னிலங்கை அரசியல்வாதிகள் வடக்கு மாகாணத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சரவணபவன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எமது இருப்பினை பலப்படுத்த வடக்கு கிழக்கு மக்கள் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தின் பின்னர் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான பொது வேட்பாளர் தொடர்பாக சிந்திக்கப்பட்டது. இருந்தும் அது தொடர்பாக பெரிதாக கடந்த தேர்தல்களில் பேசப்படவில்லை. இம்முறை பொது வேட்பாளர் குறித்து கவனம் செலுத்தப்படுகின்றது. பொது வேட்பாளர் இல்லாத பட்சத்தில் பல மக்கள் இம்முறை வாக்களிக்காமல் இருப்பதற்கான சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன. பெரும்பான்மை இனத்தில் சஜித் பிரேமதாச, ranil wickremesinghe, அனுரகுமார திசநாயக்க மற்றும் ராஜபக்ஷ தரப்பினர்களுக்கு தேர்தலில் போட்டியிட தயாராகி வருகின்றனர். எனவே இவ்வாறாக வாக்குகள் பெரும்பான்மை இனத்தில் பிரிந்து போகின்ற பட்சத்தில் நிச்சயமாக முடிவெடுக்க வேண்டிய வாக்காளர்களாக tamil மக்கள் இருக்க போகின்றார்கள். எனவே தமிழர்களை எவ்வாறு அரவணைத்து செல்லலாம், தமிழர்கள் மீது எவ்வாறு பூச்சூடி ஆசனத்தை பெறலாம் என அவர்கள் இனி சிந்திக்க தொடங்குவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் குபஜந்த டொல்பின்கள்.
யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் வெள்ளிக்கிழமை கரைவலையில் அகப்பட்ட பதினோரு டால்பின்களும் மீண்டும் கடலில் விடப்பட்டன. கட்டைக்காடு பகுதியைச் சேர்ந்த அருமைத்துரை சம்மாட்டியின் கரவலையில் வெள்ளிக்கிழமை காலை பதினோரு டால்பின்கள் அகப்பட்டன. குறித்த டால்பின்கள் வலைக்குள் அகப்பட்டதை அறிந்த மீனவர்கள் பத்திரமாக பதினோரு டால்பின்களையும் உயிருடன் மீட்டு மீண்டும் கடலுக்குள் பாதுகாப்பாக விட்டனர். டால்பின்களை உயிருடன் கடலுக்குள் அனுப்பி வைத்த மீனவர்களுக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
லண்டனைச் சேர்ந்த கோடீஸ்வர வர்த்தகர் வெள்ளவத்தையில் தற்கொலைக்கு முயற்சி.
பிரித்தானிய தலைநகரான லண்டனில் கோடீஸ்வர வர்த்தகராக உள்ள ஐம்பத்தி ஒரு வயதான தமிழர் வெள்ளவத்தை பகுதியில் தற்கொலைக்கு முயன்ற நிலையில் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிய வருகின்றது. குறித்த வர்த்தகர் கடந்த வருட இறுதியிலிருந்து இலங்கையில் தங்கியுள்ளார். தங்கியிருந்த காலப்பகுதியில் நான்கு தடவைக்கு மேல் லண்டனில் இருந்து பன்னிரண்டு கோடி ரூபாய்களுக்கும் அதிகமான மதிப்பான பவுண்ட்ஸ்களை மாற்றியுள்ளார் எனவும் தெரிய வருகின்றது. தற்போது தற்கொலைக்கு முயன்ற பின்னரே இது தொடர்பாக வர்த்தகரின் மனைவி மற்றும் பிள்ளைகள் அவதானம் செலுத்தியுள்ளார்கள். வெள்ளவத்தை பகுதியில் உள்ள வர்த்தகருக்கு சொந்தமான பங்களாவிலேயே வர்த்தகர் தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். குறித்த வர்த்தகர் பதினெட்டு நாட்கள் தங்குவதாக தெரிவித்தே அவர் இலங்கைக்கு சென்றதாக அவரது மனைவி கூறினார். இருந்தும் தான் மேலும் சில நாட்கள் இலங்கையில் தங்க வேண்டியுள்ளதாகவும் தனது நண்பருடன் சேர்ந்து கம்பெனி ஒன்று ஆரம்பிக்க உள்ளதாகவும் மனைவியிடம் கூறியுள்ளார். அதன் பின்னர் லண்டனிலிருந்து பணம் பெற்றுள்ளார். தனது வீட்டுக்கு வந்து தங்கியுள்ள நேரத்தில் பல தடவைகள் தனது வீட்டு சமையல்காரர் மற்றும் பாதுகாவலரை விடுமுறையில் அனுப்பி தனியே அங்கு தங்கியுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை முடிந்து திங்கட்கிழமை காலை பாதுகாவலர் வந்தபோது வீட்டின் சோஃபா செட்டியில் மயங்கிய நிலையில் கிடந்த வர்த்தகரை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்ததாக தெரிய வருகின்றது. அதன் பின்னரே குறித்த வர்த்தகர் தூக்க மாத்திரை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்ற விடயம் தெரிய வந்துள்ளது. வர்த்தகர் கடந்த சனிக்கிழமை வீட்டில் தங்கியிருந்த வேளை அங்கு பதிமூன்று வயது மதிக்கத்தக்க சிறுமியும் நடுத்தர வயதானவர்களும் வீட்டிற்குள் சென்று வந்துள்ளது சிசிடிவி கேமரா மூலம் தெரிய வந்துள்ளது. தற்போது வர்த்தகரின் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் வர்த்தகர் எதற்காக தற்கொலைக்கு முயன்றார் என்பது தொடர்பில் கடுமையான விசாரணைகள் மேற்கொண்டு வருவதாக தெரிய வருகின்றது. இச்சம்பவம் தொடர்பாக வர்த்தகரின் நண்பர்கள் மூலமாக போலீசார் சிலரும் தனிப்பட்ட ரீதியில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்கள். எனினும் இந்த தற்கொலை முயற்சி தொடர்பாக எந்த ஒரு முறைப்பாடும் போலீசாருக்கு கொடுக்கப்படவில்லை என்பதுடன் எந்த வைத்தியசாலையில் அவர் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்ற விடயமும் ரகசியமாக பேணப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
பிரதமர் மோடி மீது காங்கிரஸ் கட்சி தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளது.
இந்தியாவில் உள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கும் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி முதல் ஜூன் முதலாம் திகதி வரையில் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது. இதனால் பிரதான கட்சி தலைவர்கள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் தேர்தல் அறிக்கைக்கும் வெளியாகி வருகின்றன. கடந்த வாரம் காங்கிரஸ் கட்சி தங்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருந்தது. அதில் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய், காலியாக உள்ள அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும், கல்விக்கடன், விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்படும் என பல்வேறு அறிவிப்புகள் அதில் இடம்பெற்றிருந்தன. இது குறித்து நேற்று ராஜஸ்தான் அஜ்மீர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் மோடி பேசுகையில், காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையானது சுதந்திரத்துக்கு முந்தைய முஸ்லிம் லீக் கட்சி தேர்தல் அறிக்கை போல உள்ளது என விமர்சனம் செய்திருந்தார். பிரதமரின் இந்த கருத்துக்கு காங்கிரஸ் கட்சியினர் கடும் எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் நிர்வாகிகள் சல்மான் குர்ஷித், முகுல் வாஸ்னிக், பவன் கேரா ஆகியோர் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதில் பிரதமரின் பேச்சுக்கள் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியுள்ளது. முஸ்லிம் லீக் கட்சியை தங்களது தேர்தல் அறிக்கையுடன் ஒப்பிட்டு மோடி பரப்புரையில் ஈடுபடுகின்றார். மத அரசியலை முன்வைத்து மக்களிடையே பிளவுவாதத்தை தூண்டும் வகையில் பிரதமர் மோடி தொடர்ந்தும் பேசி வருகின்றார். பிரதமரின் இந்த நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் தலையிட்டு தடுக்க வேண்டும் என புகார் அளித்துள்ளனர்.
மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும். கைவிரலை அறுத்து காளிக்கு இரத்த காணிக்கை செய்த நபர்.
பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என பிரார்த்தனை செய்த ஒருவர் தன் கைவிரலை அறுத்து காளிக்கு இரத்த காணிக்கை செலுத்தி பிரார்த்தனை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சோனார்வாடா பகுதியைச் சேர்ந்தவர் அருண் எஸ் வர்ணேகர். இவர் பிரதமர் மோடிக்கு கோயில் கட்டி வழிபாடு செய்து வந்துள்ளார். தன் வீட்டில் மோடிக்காக கோவில் கட்டி அவரது உருவச்சிலையை வைத்து தினமும் இரண்டு வேளை பூஜை செய்கின்றார். வீட்டின் அறைகளில் தேசிய தலைவர்களின் படத்தை ஒட்டியுள்ளார். இந்த நிலையில் மீண்டும் மோடி பிரதமராக வேண்டும் என வேண்டிக் கொண்டு தனது விரலை துண்டித்துள்ளார். மேலும் இதில் வெளியேறிய ரத்தத்தை கொண்டு காளிமாதா மோடியை காக்க என எழுதியுள்ளார். தன் ரத்தத்தால் சுவரில் மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என எழுதியிருக்கின்றார். கத்தியால் தன் விரலை வெட்டி கொள்ளும் காணொலியும் தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவியுள்ளது. குறித்த நபர் அவரது மார்பில் மோடி டாட்டூ போட்டிருக்கின்றார். கடந்த முறை லோக்சபா தேர்தல் நடந்த போது மோடி பிரதமராக வர வேண்டும் என பிரார்த்தனை செய்து கை விரலை அறுத்து காளிக்கு ரத்தத்தை காணிக்கை செலுத்தினார். சாமி படங்களுக்கு ரத்த பொட்டு வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
இறுக்கமாகும் கனடா விசா நடைமுறை.
கனடாவுக்கு மாணவர் விசாவினூடாக பயணம் செய்பவர்களின் கணவன் அல்லது மனைவிக்கு வழங்கப்படும் வேலை விசாவை தடை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள விதிகளுக்கு அமைய ஒருவரின் கணவன் அல்லது மனைவிக்கு வேலை விசாவுக்கு பெற்றுக்கொள்ளும் செயற்பாடு கடுமையாக்கப்பட்டுள்ளது. வேலை விசா ஊடாக கனடாவுக்கு செல்வோருக்கான செயல்முறை சரிவர பின்பற்றப்படுவதை உறுதிப்படுத்துவதற்காக கனடா குறித்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இதன்படி கனடாவில் மாணவர் விசா ஊடாக கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் ஒருவரின் கணவன் அல்லது மனைவிக்கு வேலை விசா வழங்கும் நடைமுறையை கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் நடைமுறையாகும் வகையில் கனடா மாற்றியமைத்துள்ளது. இதற்கமைய கனடாவில் உள்ள பத்து வகையான பிரிவில் உயர் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுத்து வரும் மற்றும் செல்லுபடியாகும் மாணவர் விசாக்களை கொண்டுள்ள தரப்பினரின் வாழ்க்கை துணைக்கு மாத்திரம் வேலை விசா வழங்கப்பட உள்ளது. அத்துடன் பல்கலைக்கழகத்திடமிருந்து மாணவருக்கு வழங்கப்படும் கடிதம் பதிவு செய்வதற்கான சான்றுகள் மற்றும் கணவன் மனைவி என்பதை உறுதிப்படுத்துவதற்கான சான்றுகள் உள்ளிட்ட ஆவணங்களை பரிசீலனை செய்ததன் பின்னர் வேலை விசா வழங்குவதற்கான நடைமுறைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர் விசா ஊடாக கனடாவுக்கு செல்வோர் சட்டவிரோதமாக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதை தடுக்கும் வகையில் தற்போது வேலை விசா தொடர்பான சட்டங்கள் திருத்தி அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய கனடா அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படாத பல்கலைக்கழகங்களில் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் தரப்பினர் மற்றும் வேலை விசாவுக்கான தகவமைகளை பூர்த்தி செய்யாதவர்களுக்கு கணவன் அல்லது மனைவிக்கு வழங்கப்படும் விசா வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கணவன் அல்லது மனைவிக்கான வேலை விசா தொடர்பான மேலதிக விவரங்களை கனடாவின் குடிவரவு அல்லது குடி உரிமை இணையதளத்தின் ஊடாக அறிந்து கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று திங்கட்கிழமை முழுமையான சூரிய கிரகணம்.
சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் கடந்து செல்லும் போது முழுமையான சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. இதன் போது சூரியனின் ஒரு பகுதி அல்லது முழுமையாக மறைகின்றது. அரிதாகவோ அரிதாகவே இந்த முழுமையான சூரிய கிரகணம் தோன்றும். இந்த முழு சூரிய கிரகணத்தை கண்டுகளிக்கும் வாய்ப்பு இலங்கையர்களுக்கு இல்லை. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றில் வசிக்கும் மக்கள் இந்த முழு சூரிய கிரகணத்தை கண்டுகளிக்க முடியும். இலங்கை நேரப்படி இந்த முழு சூரிய கிரகணம் அது இன்று இரவு ஒன்பது பன்னிரண்டுக்கு முதல் நாளை செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு இருபத்தி இரண்டு வரை தோன்றும். இதுபோன்ற அரிதான முழு சூரிய கிரகணத்தை அவதானிக்கும் வாய்ப்பு எதிர்வரும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டில் தான் கிடைக்கும் என நாசா அறிவித்துள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.